அனைவருக்கும் வணக்கம். நான் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி அனைத்து கட்டுமான பொறியாளர் சங்கங்களின் முன்னாள் தலைவர் மற்றும் இந்த போராட்டத்தின் போராட்டக்குழு தலைவர். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு அடுத்தபடியாக அதிக கட்டுமான தொழிலாளர், அதிகமாக தொழிலாளர் வேலை செய்கிறது இந்த கட்டுமான துறையில் தான். ஆனால் இந்த கட்டுமான துறைக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடையாது. விலைவாசி இந்த கட்டுமான பொருட்களின் விலை உயர்வை வந்து கடுமையாக வந்து கண்டிக்கிறோம். இதில் வந்து அனைத்து சங்கங்களும், அனைத்து கூட்டமைப்பின் சங்கங்களும், அனைத்து தொழிலாளர் சங்கங்களும், hollow block association, paver block association, plywood association, hardwares association, painting கடை அனைத்துமே வந்து இணைஞ்சு வந்து நாங்கள் இந்த போராட்டத்தை வந்து பண்ணுறோம். எம்சாண்டு விலை உயர்வு கடுமையாக கண்டிக்கிறோம். இந்த கல் குவாரி உரிமையாளர் வந்து அநியாய விலையை கண்டித்து 3 மடங்கு 120% விலையை ஏற்றிக்கிறாங்க. 120% கடந்த 6 மாதம் வந்து விலையேற்றிக்கிறாங்க. இது அநியாய விலையை கண்டித்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து அமைப்புகளும் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. இது பல லட்சக்கணக்கான தொழிலாளர்கள், பலாயிரக்கணக்கான பொறியாளர்கள் சேர்ந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை வந்து ஒரே நாள் பண்ணுறோம். மே 12ஆம் தேதி ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம் மற்றும் ஆர்ப்பாட்டம் வந்து பண்ணுறோம். அதை தொடர்ந்து அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைக்கிறோம். அந்த கோரிக்கையில் அரசாங்கம் மேற்காவிட்டால் மே 19லேருந்து காலவரையற்ற வேலை நிறுத்தம் பண்ணலான்னு முடிவு பண்ணிக்கிறோம். இது தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா பக்கம் நடக்குங்க. அரசாங்கம் வந்து இந்த குவாரி மணலுக்கு பொதுவாக ஆற்று மணலை வந்து திறப்பு, ஆற்று குவாரிகளை வந்து திறக்கணும்னு இது பண்ணுறோம். இந்த கட்டுமான பொருட்களை வந்து அத்தியாவசிய விலைப்பட்டியலில் வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறத நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். நன்றி.